தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகா திருவத்தேவன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வந்திரிப்பட்டணம் காலனி. இங்கே சுமார் 80 குடும்பங்கள் மீனவர்கள் வசிக்கின்றார்கள். அவர்கள் வாழ்வாதாரம் மீன்பிடி வாழ்வாதாரம். அங்கே செல்வதற்கு கடற்கரை சாலை பள்ளமும் குழியுமாக இருக்கிறது. மழை பெஞ்சால் நடந்து போக முடியாது. அந்த கண்டிஷனில் அந்த கடற்கரை சாலையை சரி செய்து தர வேண்டும். ரெண்டாவது, இறந்தால் இறப்புக்கு செல்வதற்கு இடுகாட்டுக்கு செல்ல வழியில்லை, சேரும் சகதியுமாக இருக்கிறது. மழை தண்ணீர் வந்தால் நாங்கள் தண்ணீருக்குள்ளே தான் நடந்து செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட பல கோரிக்கைகளிலே குழந்தைகள், பால்வாடி குழந்தைகளும் இங்கே 50 பிள்ளைகள் மேல் படித்து கொண்டிருக்கிறது. இதை கொண்டு செல்வதற்கு 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து போக வேண்டும். அதை கடப்பதற்கு எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதால் எங்கள் ஊர் அருகாமையில் ஒரு பால்வாடி அமைத்து தர வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் மனு கொடுத்து பல ஆண்டுகளாக ஆகியும் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாங்கள் எங்கள் கிராமத்து சார்பிலே புறக்கணிக்கப்படும் என்று உறுதியளிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Theeran News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.